பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day fifty one. Spasticity என்றால் என்ன, ஸ்பாஸ்டிசிட்டியை குறைப்பது எப்படி, அதற்கு உண்டான பயிற்சிகள் என்ன? ஸோ Spasticity அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து நல்லா டைட்டாக இருக்கிறது தான் Spasticity. இப்போ வந்து ஸ்ட்ரோக்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு நடக்கும்போது கை இப்படி வரும், இந்த பொசிஷன்ல இருக்கும், அதை தான் ஸ்பாஸ்டிசிட்டின்னு சொல்றோம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி குறைக்கணும்? அப்படி குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ரெண்டு விஷயங்கள் பண்ணால் அந்த Spasticity குறையும். ஒன்று வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், இன்னொன்று வந்து stretching exercise. Weight bearing exercise அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லோடை கொடுக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து கை வந்து டைட்டா ரொம்ப இறுகி போற மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு அழுத்தத்தை கொடுத்து பண்றது பேர் தான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். அதுக்கு லோடு போகணும். அதே வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அப்படின்னா இப்ப விரல் இப்படி இருக்கு அப்படின்னா இந்த விரலுக்கு வந்து ஆப்போசிட் மூவ்மெண்ட் வந்து பின்னாடி விளக்கிறது, அதான் ஸ்ட்ரெச்சிங். ஸ்ட்ரெச்சிங்கிறது ஒரு மூவ்மெண்ட். இப்ப மடியுதுன்னா அதை விரிக்கிறோம்னா அதான் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இது என்னங்கிறது வரக்கூடிய வீடியோவில் அதை பத்தி தெளிவா பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து என்னன்னா இப்ப ஸ்பாஸ்டிசிட்டியை பத்தி சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் சப்லக்சேஷன்ங்கிறத பத்தி சொல்லியாச்சு. அடுத்ததுல வந்து என்ன பிளாசிட்னா என்ன அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.